காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. பொங்கலெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தேன் உனக்கே.
நாங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோவிலில் கூழ் ஊற்ற போகிறோங்க. அதுக்கு என்னென்ன சமையல் சமைச்சேன் அப்படின்றத பார்க்கலாங்க. கூழ் பார்த்திங்கன்னா காலையிலே செஞ்சுட்டேங்க. நாம் பார்த்திங்கன்னா மதியம் தாங்க கூழ் ஊற்ற போகிறோம். அதனால சூடாக எடுத்துன்னு போக முடியாது. காலையிலே செஞ்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து ஆறிடும். அதனால காலையிலே கூழ் வந்து செஞ்சாச்சுங்க. கூழ் செஞ்சுட்டு சாமிக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ கூழ் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. அடுத்ததாக காலையில் சாப்பிட்றதுக்கு சுட சுட இட்லியும் தேங்காய் சட்னியும் செஞ்சுட்டாங்க. கூழ் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து கரைச்சி வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். கருவாடு நல்லா சுட்டுட்டு குழம்பு செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கருவாடு வறுத்து வச்சுக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா சிக்கனும் வாங்கிட்டு வந்துக்கிறாங்கங்க. மூணு கிலோ சிக்கன், ரெண்டு கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இதெல்லாம் குழம்பு செய்ய போகிறோங்க. கூடவே பார்த்திங்கன்னா சாதமும் வச்சுட்டாங்க. சாதம் நல்லா சுட சுட சாதத்தோட சிக்கன் மட்டன் குழம்பு கருவாட்டு குழம்புலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு செஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கூடவே வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறாங்க. இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா இப்போ தாங்க அரைச்சேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சிக்கன் மட்டனுக்கெல்லாம் செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கலாங்க. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறத அதை சேர்த்துக்கலாம். இது போல் அதிகமாக சமைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு சமைச்சிடலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுக்கிற சிக்கன் சேர்த்துக்க போகிறோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக தாங்க செய்ய போகிறோம். ஆனால் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மூணு கிலோ சிக்கனையும் பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் தண்ணியும் ஊற்றாதீங்க. சிக்கன் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி வந்து சூப்பராக வந்து சிக்கன் வெந்துடும். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சிக்கன் ஒரு பக்கம் வதங்கட்டுங்க. இப்போது நம்ம மட்டன் குழம்புக்கு தாளிச்சு விட்டுடலாம். மட்டன் ஃப்ரை மாதிரி செஞ்சுக்கலாங்க. அதுக்கு கடாயில் எண்ணெய், கடுகு, கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுக்கிற மட்டன் சேர்த்துடலாங்க. கறியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாட்டு கறின்றதுனால பார்த்திங்கன்னா இது போல் பாத்திரத்துலேயே செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக வெந்துடும். குக்கர்லலாம் செய்ய தேவையில்லைங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து சூப்பராகவே வதங்கிடுச்சிங்க. இன்றைக்கி வெளியே செய்கிறதுனால சீக்கிரமாக ஆகிடுங்க. பெரிய கேஸுன்றதுனால டக்கு டக்குன்னு சமைச்சு முடிச்சிடலாம். உள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன அடுப்பு தாங்க. இதுக்கு சிக்கன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறோம்.
இதுவே பார்த்திங்கன்னா காரம் வந்து கரெக்டாக இருக்கும். சிக்கன் மசாலாலாம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம வீட்டில் ரெடி பண்ண மிளகாய் தூளே கரெக்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுக்கிற தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினாங்க இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம். அது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் குழம்புல சேர்த்துடலாம். சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து குழம்பு மாதிரி செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா கொ நல்லா குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்கினா சூப்பர் டேஸ்டியான சிக்கன் கிரேவி குழம்பு எப்படின்னாலும் சொல்லலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போது மட்டனுக்கு வரலாங்க. மட்டனில் நம்ம தண்ணியை சேர்க்கல. இப்போ பாருங்கள், மட்டனில் எவ்வளோ தண்ணி வந்து சூப்பராக வந்து மட்டன் சூப்பராகவே வெந்துச்சுங்க. நல்லா சாஃப்டாக வெந்துட்டுக்கும். இதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவை இருந்தால் தண்ணி கொஞ்சம் ஊற்றி இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து மட்டன் வெந்துடும். இதுவே பார்த்திங்கன்னா மட்டன் சூப்பராக வெந்ததுனால நான் தண்ணியெல்லாம் சேர்த்து சேர்த்து வேக வைக்கலைங்க. எண்ணெயிலே வதங்கும் போதே சூப்பராக வந்து வதங்கிடும். இதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா மட்டன் வறுவல் வந்து ரெடி ஆகிடுங்க. இதுக்கப்புறமா மட்டன் குழம்பும் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியான மட்டன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக வாங்க கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கிறாங்க. அதில் எண்ணெய், கடுகு, கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் போட்டுக்கிறேங்க. மொச்சக்கொட்டைங்க, இந்த அவரைக்கொட்டைன்னு சொல்லுவோம்ல, அது பச்சைக்காய்ங்க. பச்சைக்காய் வாங்கிட்டு வந்து உரித்து வச்சுருந்தேன், அதை போட்டுக்க போகிறேன். அது இப்போ இது பார்த்திங்கன்னா வேக வச்சு போட வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் காஞ்ச கொட்டையாக இருந்தால் நல்லா வறுத்துட்டு நைட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் இது போல் தாங்க இருக்கும். நம்ம ஏற்கனவே வறுத்து ஊற வச்சுருந்த கருவாடை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது இதில் சேர்த்துடலாங்க. கருவாடில் கொஞ்சம் கொஞ்சம் மண் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா அலசிட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. அப்போ பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. குச்சி கருவாடும் கறி கருவாடும் தாங்க இன்றைக்கி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கருவாடு பிடிக்குமோ அது சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே சேர்த்துட்டு இது போல் வதக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி கரெக்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய் தூள்லேயே இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கேஸ் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கப்புறமா நம்ம ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாங்க. புளி பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்த்துட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது, கம்மியாக சேர்த்துட்டாலும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. கருவாட்டு குழம்புக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக புளி சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது புளி சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தால் சூப்பர் டேஸ்டியான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். நாங்கள் பார்த்திங்கன்னா இது போல் தாங்க செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை தூவி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் டேஸ்டியான கருவாட்டு குழம்பு வந்து ரெடிங்க. அவ்வளோதாங்க, சமையலெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சமைச்சதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் வச்சுக்கிறாங்க. சாதமெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது. இட்லிங்க, காலையில் இட்லி சட்னி செஞ்சதில்ல, சட்னி காலி, இட்லி மட்டும் கொஞ்சமாக இருக்குதுங்க. அதை பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி வச்சு முடிச்சிட வேண்டியது தான். அடுத்ததாக கூழுங்க, கம்பங்கூழ் வந்து செஞ்சுருந்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் கூழுக்கும் கருவாட்டு குழம்புக்கும். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு சொல்லுங்கள். மட்டன் வறுவல் செஞ்சுருந்தோம்ல அதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பும் செஞ்சுருந்தோங்க. அவ்வளோதாங்க, சமையலெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ கோவிலுக்கு வந்தாச்சுங்க. நாம் சமைச்ச கூழும் பார்த்திங்கன்னா சாதம் கருவாட்டு குழம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க, பொங்கல் செஞ்ச வீடியோ. அதில் பார்த்திங்கன்னா ஒரு கோவில் காமிச்சிருந்தோம் இல்லையா, அதே தாங்க இதுவும். இது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றுவோங்க. இந்த அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுறது வழக்கங்க. இன்றைக்கும் அதே போல் கூழ் தாங்க எடுத்துன்னு வந்து சாமிக்கு வந்து சூப்பராக படைச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பாய்.